எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது இந்த நேரத்தில் ஏற்றி இது மாதிரி குளிர வையுங்கள், பணவரவு அதிகம் இருக்கும், குழப்பங்கள் சண்டைகள் பிரச்சனைகள் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இதில் மெயினாக சண்டைகள் பிரச்சனைகள் குழப்பங்கள்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது எதுக்குன்னா நிறைய பேர் இந்த டவுட் என்கிட்ட கேட்குறது உண்டு. என்னென்னா, என்னம்மா நான் பூஜை பண்ணால் வீட்டில் விளக்கேற்றினாலே எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை நடக்குது, ஒரு பூஜை பண்ணணும்னு இன்றைக்கி நான் நினைக்கிறேன், அது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து சில நேரம் நீங்கள் அதுக்காக தான் தினந்தோறும் விளக்கேற்றி பாருங்களேன். அந்த எப்பயாவது ஒரு தரம் பூஜை பண்ணுறத விடவே தினந்தோறும் சுத்தபத்தமாக நீங்கள் இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் பல்ல விளக்கிட்டு முகம் கை கால் கழுவிட்டு மஞ்சள் தண்ணியை கரைச்சி தலையில் தெளிச்சுக்கிட்டு, நம்ம வீட்டு தெய்வம், நம்ம வீட்டு குலதெய்வம், நம்ம வீட்டு மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் பண்ணுறாங்க, கோவிலுக்கு போகும்போது தான் தலை குளிக்கிறது எல்லாமே. இப்போ கூட குளிச்சுட்டு தான் ஏற்றணும். இருந்தாலும் தினந்தோறும் நீங்கள் விளக்கேற்றி பாருங்களேன், நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த அந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் பணத்துக்கு பஞ்சம், ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய் கூட அடித்தடி, அப்புறம் எப்போ பாரு இந்த பணத்துக்கு பிரச்சனை, கடன் தொல்லைகள் இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த நான் சொல்கிற இந்த நேரத்தை சரியாக கடைப்பிடிங்க. இப்போ காலை நேரத்தில் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நாலு டு ஆறு இல்லை மூன்றரை டு ஆறு இல்லை நாலு டு ஆறு, மூன்றுன்றது ரொம்ப டூ மச்சாக இருக்கும். ஏன்னா ராத்திரி நே லேட்டாக படுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நாலு மணிக்கு எழுந்து நீங்கள் குளிச்சுட்டே ஒரே ஒரு சொம்பு தண்ணி உடம்புல ஊற்றிட்டு வந்து நீங்கள் அந்த விளக்கேற்றுனீங்கன்னா அதீத பலன். அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு டவுட் எல்லாருக்கும் இருக்குது. என்னென்னா எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு. எப்படின்னா நிலைவாசப்படியிலேருந்து கணக்கு பண்ணி எத்தனை விளக்கு ஏற்றலான்னு நிறைய பேர் கேட்பாங்க. பூஜை அறையில் ஒற்றைப்படையில் விளக்கேற்றுங்க, நிலைவாசப்படியில் ரெண்டு விளக்கேற்றுங்க. பூஜை அறையும் நிலைவாசலையும் கணக்கில் சேர்த்துக்காதீங்க, தனியாகவே ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, நிலைவாசலில் ஒரு விளக்கு ஏற்றுறவங்க ஏற்றுங்க, அது உங்கள் விருப்பம். பூஜை அறையில் ஒற்றைப்படையில் விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. ஒரு மண் அகல் விளக்காவது நம்ம வீட்டு பூஜை அறையில், ஏன்னா பஞ்சபூதங்களும் உள்ளடக்கியது அந்த அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது சகல செல்வமும், நீங்கள் கேட்கலைன்னா கூடங்க அந்த உழைப்புன்றது நம்மளுடைய வேலைன்றது நல்லா கூடும், சம்பளம் ரெட்டிப்பாகும், வருமானம் ரெட்டிப்பாகும், கணவருடைய வருமானம் உயரும், உங்களுக்கே ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், நீங்களே வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேலைக்கு போயிடுவாங்க. இதை செய்யுங்க காலையில். மாலை நேரத்தில், சரி காலையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது முடிஞ்ச அளவுக்குமா கோதுளி லக்னம்னுவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு என்பது கோதுளி லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோமாதாக்கள்லாம் அந்த நேரத்தில் வந்து அடையிற நேரம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பிரதோஷ காலம் நாலு டு ஆறு, அதுக்குள்ளே ஏற்றிடணும். ஆறு மணிக்கு மேலே ஏற்றக்கூடாது. நான் வேலைக்கு போயிட்டு வரேனேம்மா, நான் ஆறரைக்கு தாம்மா வருவேன், ஏற்றுங்க, தவறு இல்லை. அதனால் உங்களை ஆறரைக்கு ஏற்றுனா தெய்வம் உங்களை நிந்திக்காது. வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த நாலு டு ஆறு என்பது தெய்வங்கள் மகாலட்சுமி நம்ம வீடை நோக்கி வர்ற நேரம். ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் இதுவும் ஒன்று. சரிம்மா, இதை இதேமாதிரி ஒற்றைப்படையில் ஏற்றுறோம், நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுறோம். நீங்கள் உணவுக்கு எந்த எண்ணெய் எடுத்துக்கிறீங்களோ அந்த எண்ணெயை தனியாக எடுத்து வச்சிடணும் பூஜைக்குன்னு. அதில் கொஞ்சம் பசு நெய் கலந்து ஏற்றுறீங்கன்னா நல்ல ஒரு பணவரவு, வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. சரி, இதை ஏற்றிடுறோமா, எண்ணத்தை வச்சு விளக்க பெருசு பண்ணலாம். நிறைய பேர் பூ பண்ணுவாங்க, நிறைய பேர் திரி அப்படியே உள்ளே இழுத்து விடுவாங்க, அதுவும் செய்யலாம். மலை ஏற்றுறதுன்னு எப்பவுமே எந்த ஒரு விஷயமே மலை ஏற்றிட்டு வரேன், குளிர வச்சுட்டு வரேன், விளக்க பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாங்க சில பேர். விளக்க போய் அணைச்சிட்டு வரேன்ற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கவே கூடாது. நானே இப்போ சொல்லக்கூடாது வீடியோவில், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். விளக்க பெருசு பண்ணிட்டு வரேன், விளக்க மலையேற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கற்கண்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கற்கண்டால் அந்த விளக்கை அமுத்தி பாருங்கள். அந்த கற்கண்டு வைக்கும் போது எறும்பு வருது பூஜை அறையில் நீங்கள் நினைக்கிறவங்க லைட்டாக அந்த இந்த சாக் பீஸ், எறும்பு சாக் பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை லைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அது மேலே அந்த கற்கண்டை வச்சுக்கோங்க. நிச்சயமாக அந்த கற்கண்டால் நீங்கள் விளக்க பெருசு பண்ணும்போது, மலையேற்றும் பொழுது நம்ம வீட்டில் இனிக்கும் செய்திகள், நல்ல செய்திகளை, நல்ல நல்ல நிகழ்ச்சிகளாக நம்ம வீட்டில் நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.